திரு மா பெண்ணுக்கு பெண்ணை பார்த்து பெண்ணு பொறாம தான் படுவா. நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வே நிறைய படிச்சிருக்கீங்க, பேசாமல் வேலையை தேடி போங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கலாம்ல. நீங்கள் இஞ்சியே செயினை விட்டு கலட்டவே செய்யாதீங்க. தன்னை போல் அடங்கி வரும். எவ்வளவு படிச்சிருந்தாலும் ஒரு பொம்பளையை அடக்க முடியுதா? ஒரு பொம்பளை கூட போ நேசமாக போக முடியுதா? பொறாமையில் தின்றுவாங்க லேடிஸு. ஒருத்தரை ஒருத்தர் பொறாமையிலே தீத்துருவாங்க. அஸ்ட்ரோ ஸ்பேஸ் ஜீரோ. என் மூத்தாருக்கு மருமகள். ஆ பார்த்தீங்களா? அதான் அதான். ஐயோ, இன்னைக்கு உள்ள பிள்ளைகள்லாம் ஒரு சொன்னோடி கேட்காது. இன்னைக்கு உள்ள பிள்ளைகள ஐயோ தேலா வேதனை. நீங்கள் நல்லா பார்த்து பேசி முடிங்க உங்கள் பையனுக்கு. பூரண சம்மதமாக நல்ல குடும்பத்து கூட ஒத்து இருப்பியா? நீங்கள் எல்லாம் கேட்டு முடிங்க. இன்னைக்கு அப்படித்தான் பொண்ணு முடிக்கணும். பார்த்தீங்களா? ஆ இன்னைக்கு உள்ள பொண்ணுகள்லாம் ஈவு இற சுயநலம் சுயநலம். அப்பா, குடும்பம், பெரியவங்க, மூத்தவங்க ஒரு மரியாதை ஒன்றுமே கிடையாது. ஃபேஸ்புக்கு புக்கு பூரா இந்த புழப்பந்தான். இளைய சமுதாயத்திட்ட கைகட்டி நிற்க வேண்டியிருக்கேங்கிற புழப்பந்தான். வெளிநாடு போக வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடுங்க. பதினாறு நெய் விளக்கு போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை கும்பிடுங்க. ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கள்ல, அந்த அம்பிகையை கும்பிடுங்க, கிடைக்கும். கௌரியை வந்து பூஜை செல்ஃபு வச்சுருக்கீங்க. மாத விளக்கு சமயம் பூஜை செல்ஃபை சாத்தி வச்சுருங்க. அஞ்சு நாள் கழித்து தான் திறக்கணும். ஏன்னா நீங்கள் சமையல் அறையில் நடமாடுவீங்கள்ல, அதனால. பொதுவாக வடகிழக்கு அறையில் நீங்கள் பூஜை செல்ஃபு வச்சா ரொம்ப நல்லது. வடகிழக்கு அறை எதுன்னு பார்த்து அங்கே கொண்டு பூஜை செல்ஃபு வைங்க. வீட்டுக்கு விளக்கான நேரம் நீங்கள் தொடவ அந்த க சமையல் அந்த செல்ஃபையே சாத்திடணும். சமையல் அறையை விட நீங்கள் வடகிழக்கு அறையில் வச்சா நல்லது.
நல்ல மார்க் வாங்குறதுக்கு நீங்கள் ஆடு அங்கன எங்கேயும் மேயுதான்னு பார்த்து அதுக்கு தழை கொடுங்க. இன்னொன்று, சகலகலாவல்லி மாலையை தினமும் விளக்கு முன்னால் சொல்லுவீங்களா உங்கள் பொண்ணுக்காக? சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும். சங்கடகர சதுர்த்திக்கு கொழுக்கட்டை அவிச்சு எல்லாத்துக்கும் கொண்டு தானம் பண்ணுங்க, நல்ல மார்க் வாங்குவார். ஆமாம் ஆமாம் திலகா, நீங்கள் உங்கள் மருமக தேடி பார்க்கீங்கன்னா சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டு பொண்ணு வீட்டில் நல்லா விசாரித்து சம்மதமாக எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். நல்லா கேட்டு உங்கள் பையனையும் அந்த பொண்ணையும் பேச சொல்லி அப்படி கவனமாக முடிங்க. காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. முப்பது வயசுக்கு மேலே ஆனால் ஜாதக பொருத்தம் தேவையில்லை. ஆனாலும் மனப்பொருத்தம்லாம் பார்த்து ரெண்டு பேரும் ஒத்து இருப்பாங்களான்னு ரெண்டு பேரையும் பேச சொல்லி கேட்டு இன்றைக்கி அப்படித்தான் மனம் முடிக்கணும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி சுந்தரகாண்டம் அடித்து ஒரு ஆயிரம் பிரதி அடித்து அனுமார் கோயில் வாசலில் வச்சு தானம் பண்ணிட்டு கல்யாண பேச்சை தொடங்குங்க, நல்லபடியாக நடக்கும்.